இவர் தாங்க அமல என்னது கமலா இல்ல இல்ல அமல் இவர் படிச்சதோ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதை முடிச்சதால என்னவோ இன்டர்நெட் சென்டர் நடத்திட்டு வராரு சார் தான் ஹீரோவோட அப்பா மேஜர் கோபிநாத் மேஜர்னு சொன்னதால இவர் மிலிட்ரியில இருக்காருன்னு நினைச்சிடாதீங்க மேஜர் சுந்தராஜனோட பரம ரசிகர் இவர் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர் பெரிய பெரிய பில்டிங் கட்டணுங்கிறது இவரோட ஆசை ஆனா என்ன பண்றது இவர் கைராசி இவர் கை வச்சதெல்லாம் கடக்கல்லோட நிக்குது ஆனா மேஜர் சுந்தரராஜனோட ஆசை என்னன்னா கடக்காலோட நிக்கிற எல்லா பில்டிங்கையும் சாகரத்துக்குள்ள முழுசா கட்டணுங்கிறது அவரோட ஆசை அவங்க அப்பா மேட்ரா விடுங்க நம்ம ஹீரோ இருக்காரு செம்ம ஜாலியான பார்ட்டி டோன்ட் வரி கேரக்டர் பிடிச்சதே செய்வாரு மத்தவங்கள பத்தி கவலைப்பட மாட்டாரு சரிங்க ப்ரௌசிங் பண்ணிக்கலாமா ப்ரௌசிங் பண்ணாம இங்க என்ன ஃபிஷிங்க பண்ணுவாங்க ஐடி கார்டு கொடுங்க மூணா நபர் டேபிள் எடுத்துக்கோங்க ஆள் இல்லாத டீ வேலை செய்யும் போதே நக்கலா. நக்கல என்ன ஆச்சு இப்போ போனை எடுக்க மாட்டேங்கிறா

எங்க அப்பா நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு யாரு உங்க அப்பா ஏன் ஜெனி ஒரு மாதிரி பேசுற என் மேல ஏதாவது கோபமா உனக்கு உங்க மேல எனக்கு என்ன கோபம் ஏண்டாமா ஜெனிமா பிடுங்க கைய உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது உங்களோட இந்த உள்ளங்கை சரி உங்களை இனி நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் இனி உங்கள் லைஃபை நீங்கள் பார்த்துட்டு போங்க என் லைஃபை நான் பார்த்துக்குறேன் இனி உங்களை நினச்சி என் லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்க மாட்டேன் ஓகேங்களா பாய் நான் என்ன தப்பு பண்ணேன் நானும் உண்மையாக தானே பண்ணும் மன்னிச்சுக்கமா உங்க பையனை முழுச உங்க கிட்டே நான் ஒப்படைச்சிட்டேன் அது இல்லம்மா நான் யாரையும் குறை சொல்லல இந்த சமூகம் எங்களுக்கு எல்லாமே செஞ்சிருக்கு நான் திருநங்கையா பிறந்தது என்னோட தப்பா